1984ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா விண்வெளிக்குச் சென்றபோது அவர் விண்ணிலிருந்து இந்தியாவை பார்த்தார். அந்த அனுபவம் குறித்து அவர் பிற்பாடு பேசியிருக்கிறார். அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி விண்வெளியிலிருந்து இந்தியா எப்படி தெரிகிறது என அவரிடம் கேட்டார். அதற்கு பதிலளித்த ராகேஷ் சர்மா சாரே ஜஹான்சே அச்சா என்று உணர்ச்சி பொங்கத் தெரிவித்தார். அதாவது இந்தியா இந்த உலகில் எல்லாவற்றிலும் சிறந்த நாடாக தெரிகிறது என அவர் குறிப்பிட்டார். அன்று அவர் பார்த்த இந்தியா இன்று 2025இல் விண்வெளியிலிருந்து பார்க்கப்படும் இந்தியாவுக்கு முற்றிலும் மாறுபட்டது. இப்போது இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனிலிருந்து பார்க்கும் இந்தியா இரவில் ஒளிரும் நகரங்களால், தொழில்நுட்ப வளர்ச்சியால், மின் வெளிச்சங்களால் பிரகாசமாக தெரிகிறது. இது ஒரு அழகு பார்வை மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு வலிமையான சான்றும் கூட. கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் இரவுக்கான விளக்குகளின் எண்ணிக்கை 43% அதிகரித்துள்ளது. இது இஸ்ரோ வெளியிட்ட நைட் டைம் லைட் அட்லஸ் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பீகார், மணிப்பூர், லடாக் மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் பதிவாகியுள்ளன. இதன் மூலம் இந்தியாவின் ஒளிமிக்க பயணம் விண்வெளி வரை சென்றுவிட்டது என்றே சொல்லலாம்.